Family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
அனைவருக்கும் வணக்கம். நான் nandhini. கடந்த ரெண்டு நாட்களாகவே ஒரு வீடியோ சமூக வலைதளங்களில் பரவிட்டு இருக்கு. ஒரு சின்ன பையன் பிஸ்கெட் சாப்பிட்றான். அதுவும் எப்படின்னா, அந்த பிஸ்கெட்ல இருந்து ஒரே புகையாக வருது. அந்த பிஸ்கெட் அப்படியே வாங்கி சாப்பிட்றான். சாப்பிட்டதுமே அவனுடைய மூக்கு வாயிலிருந்தும் வந்து புகை வருது. அப்படி சாப்பிட்ட சில நொடிகளிலேயே பார்த்தீங்கன்னா அவனுக்கு மூச்சு விட முடியாமல் ரொம்பவே சிரமப்படுறான். வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்கிறான். பக்கத்தில் இருக்கிறவங்க என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கூட கேட்குறாங்க. பட் அவனால் எதுவுமே பேச முடியல. அதுக்கப்புறமா அந்த பையன் வந்து மரணம் அடைஞ்சிட்டான் அப்படிங்கிற செய்தி தான் வந்து சமூக வலைதளங்களில் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. பல பேர் இதை வந்து செய்தியை வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி அந்த பையனுடைய உயிரை பறித்ததற்கு என்ன காரணம் அப்படின்னு நாம் எடுத்துக்கிட்டோம்னா, அந்த நைட்ரஜன் பிஸ்கட், ஸ்மோக் பிஸ்கட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பிஸ்கட் தான் அவனுடைய உயிரை வந்து பறிச்சிருக்கு. அப்படின்னா என்ன, அதில் இருக்கக்கூடிய ஆபத்து என்ன, அந்த நைட்ரஜன் பிஸ்கெட்டில் இருக்கக்கூடிய ஆபத்து என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த பதிவில் விரிவாக பார்க்க போகிறோம். கர்நாடகாவில் அங்கே தேவனகரை அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல தான் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பலரும் வந்து வீடியோவை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. பொதுவாகவே இந்த நைட்ரஜன் பிஸ்கெட்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நைட்ரஜன் பிஸ்கெட் அப்படின்னாவே நைட்ரஜனை பிஸ்கெட் மேலே ஊற்றி தருவாங்க. அந்த சாப்பிடும்போது அது புகையாக அப்படியே வெளியே வரும். அதை நம்ம சாப்பிடும்போது மூக்கு வாயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா புகை வரும். ஸோ அப்படி புகை வர்றது வந்து ஒரு ட்ரெண்ட் ஆயிடுச்சு. அதை வந்து ஒரு வீடியோவாக எடுத்து வீடியோவாக பலரும் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர் யூடியூப்லேலாம் வந்து அப்லோட் பண்ணுறாங்க. அதை பார்த்து மற்ற அனைவருமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாமளும் பிஸ்கெட் சாப்பிட்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அதை ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அப்படி ட்ரை பண்ணுறது எவ்வளோ பெரிய ஆபத்தில் போய் முடியும் அப்படிங்கிறத அதனுடைய ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தா தான் நமக்கு தெரிய வரும். திரவ நைட்ரஜன் எல்என் டூ மைனஸ் நூற்றி தொண்ணூற்றி ஆறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் இருக்கக்கூடியது. நிறம், சுவை, மணம் இல்லாதது. லிக்விட்ல இருந்து கேஸாக எக்ஸ்பேண்ட் ஆகக்கூடியது. ஒரு மூடிய இடத்துல Liquid Nitrogen வேப்பரைஸ் ஆகும்போது அதனுடைய ஃபோர்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குமா. அப்படின்னா இந்த Liquid Nitrogen நம்ம வயிற்றுக்குள்ள போகும்போது எவாபரேட் ஆகி கடும் உடல் உபாதைகளை ஏற்படுத்திடும். வயிற்று வலி ஏற்படும், மூச்சு திணறல் வந்து மரணத்தை கூட ஏற்படுத்தலாம். இந்த திரவ நைட்ரஜன் இன்ஸ்டன்டா எதையுமே உறைய வைக்கக்கூடிய தன்மை கொண்டது. அதனால இதனுடைய நீராவி தோல் திசுக்களை உறைய வைக்கக்கூடிய இயல்பு கொண்டது. இது அளவுக்கு அதிகமா எடுத்துக்கும் போது வயிற்றில் துளையையே ஏற்படுத்தக்கூடியது. அந்த அளவுக்கு கோல்ட் பர்ன்ஸை உருவாக்கக்கூடியது, ஸ்கின் டிஷ்யூஸை ஃப்ரீஸ் பண்ணக்கூடியது. பிஸ்கெட், கேக், ட்ரிங்க்ஸ், ஐஸ்கிரீம்னு அதிலெல்லாம் லிக்விட் நைட்ரஜனை அளவுக்கு அதிகமாக சேர்க்கும் போது அதை நாம் இன்டேக்காக எடுத்துக்கும் போது வயிற்றுக்குள்ளே போயிட்டு பல விளைவுகளையும் ஏற்படுத்தி மரணத்தை கொடுக்குது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு டெக்சாஸில் ஏஎன்எம் யூனிவர்சிட்டியில் ஒரு சம்பவம் நடந்தது. Liquid Nitrogen வைக்கப்பட்டிருந்த டேங்க்ல ப்ரெஷர் ரிலீஃப் டிவைஸில் ஏதோ மால் ஃபங்க்ஷன் ஆகியிருக்கு. இதனால் அதில் அழுத்தம் அதிகமாகி அதனுடைய கான்கிரீட் பீம் எல்லாமே உடைய ஆரம்பிச்சிடுச்சான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அமெரிக்காவில் போல்டரி ப்ராசஸிங் பிளான்ட்ல Liquid Nitrogen செல்லக்கூடிய குழாயில் ஏதோ உடைப்பு ஏற்பட்டிருக்கு. அப்போது அருகில் இருந்த ஆறு பேர் இதனால இறந்து போயிருக்காங்க. பதினோரு பேருக்கு காயங்கள் ஏற்பட்டிருக்கு. இந்த Liquid Nitrogen எக்ஸ்ட்ரீம் லோ டெம்பரேச்சர்ல இருக்கிறதுனால அதை ரொம்ப ரொம்ப கவனமாக தான் கையாள வேண்டுமா. தீ மட்டும்தான் காயத்தை ஏற்படுத்தும்னு இல்லை, அதிகபட்ச குளிரும் காயத்தை ஏற்படுத்தக்கூடியது தான். Liquid Nitrogen ஆவியாகும் போது காற்றில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் அளவை குறைக்கக்கூடியது. இதனால தான் அதிகமாக எடுத்துக்கும் போது சீக்கிரமாக மூச்சு திணறல் ஏற்படுது. சுவை, நிறம், மனம்னு எதுவுமே இதுக்கு இல்லாததுனால இந்த வாயு மூச்சு திணறலை எப்படி உண்டாக்குது அப்படிங்கிறத அந்த டைம்ல சென்ஸ் பண்ணவே முடியாது. லிக்விட் நைட்ரஜனை அதிகமாக புழங்கக்கூடிய ஃபேக்ட்ரிஸ்ல கூட ஆக்சிஜன் சென்சார்ஸை வைத்து தான் ஆக்சிஜன் அளவு குறையிறத வச்சு அதனுடைய அபாயத்தை கண்டுபிடிப்பாங்களாம். ஆக பல பாதுகாப்பு அம்சங்களோடு இருக்கக்கூடிய ஃபேக்ட்ரிஸ்லயே அந்த மாதிரி. அதே இந்த லிக்விட் நைட்ரஜனை நாம உட்கொள்ளும் போது சிவியரான இன்டர்னல் டேமேஜஸ் வந்து ஏற்படுது. ஏற்கனவே சொன்ன மாதிரி டிஷ்யூஸை ஃப்ரீஸ் பண்ணக்கூடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஃபிசிக்ஸ் ஸ்டூடெண்ட் ஒருத்தர் ஒரு ப்ராஜெக்டுக்காக இந்த லிக்விட் நைட்ரஜனை வாயில் வைத்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காட்டிட்டு இருந்திருக்காரு. அப்போது திடீர்னு எதிர்பாராத விதமா அதை விழுங்கிடுறாரு. சிறிது நேரத்திலேயே அவருடைய உயிரும் போயிடுச்சு. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இங்கிலாந்துல ஒரு பிறந்தநாள் விழாவில் காக்டெயில் பார்ட்டி நடந்திருக்கு. அதுல பிறந்தநாள் கொண்டாடுற பொண்ணுக்கு அளவுக்கு அதிகமா அந்த Liquid Nitrogen கலந்த மதுவை வந்து கொடுத்திருக்காங்க. அதை அவங்க குடிச்சதுல அவங்களுடைய இரைப்பை சுவர் டோட்டலா டேமேஜ் ஆயிடுச்சு. இறுதியா அவங்களுடைய இரைப்பையையே நீக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கும் அது ஆளாக்கிடுச்சு. அதனால லிக்விட் நைட்ரஜனை நம்ம அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கும் போது கண்டிப்பாக இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு.
இந்த நைட்ரஜன் ஸ்மோக் பிஸ்கட் அப்படிங்கிறது அது ஒரு சுவையை கொடுக்குதா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. ஜஸ்ட் அந்த புகை வருது இல்லையா, அதுக்காக தான் போய் விரும்பி சாப்பிட்றாங்க. பெரியவங்க சாப்பிட்டா கூட ஒன்றும் பெரிய பிரச்சனை ஆகுறது இல்லை. ஆனால் சின்ன பசங்கள்லாம் சாப்பிடும்போது அது மிகப்பெரிய ஆபத்தை வந்து விளைவிக்குது அப்படிங்கிறத செய்திகள் மூலமாக நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. இப்போ பார்த்தீங்கன்னா பொருட்காட்சி, திருவிழாக்கள் அந்த மாதிரியான இடங்கள்ல, ஃபுட் ஃபெஸ்டிவல் அந்த மாதிரியான இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த ஸ்மோக் பிஸ்கட்டை வந்து விற்பனை பண்ணுறாங்க. முப்பது ரூபாயிலிருந்து இந்த பிஸ்கெட்லாம் கிடைக்குது. அதை நிறைய பேர் வாங்கி சாப்பிட்றாங்க, வீடியோவாக எடுத்தும் போடுறாங்க. ஆனால் அதில் இருக்கக்கூடிய ஆபத்து என்ன அப்படிங்கிறது தெரியாமையே அதுக்காக ஆசைப்பட்டு போயிட்டு அதுக்கப்புறமா உயிரையே விடக்கூடிய அளவுக்கான மிகப்பெரிய ஆபத்து வந்து இதில் அடங்கி இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதுதான் நமக்கு இந்த வீடியோ வந்து நமக்கு காட்டுது. திரவ நைட்ரஜனை பிஸ்கெட் மேலே ஊற்றி அதை சாப்பிடும்போது அதனுடைய குளிர்ச்சி தன்மை காரணமாக தான் நமக்கு மூக்கு வாயில் எல்லாமே வந்து புகை வருது. இந்த திரவ நைட்ரஜன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூற்றி ஆறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில்
நைட்ரஜன் கேஸாக தான் இருக்குமா. அதனால தான் அதை பிஸ்கெட்டில் ஊற்றும் போது நமக்கு அவ்வளவு புகை மாதிரி வருது. அதனுடைய குளிர்ச்சி தன்மை தான் அதுக்கு காரணம். இந்த லிக்விட் நைட்ரஜனை ஆயிரத்தி எட்நூறு அந்த ஆண்டுகள்லேருந்தே பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம், வெஜிடபிள்ஸ், மீட் இந்த மாதிரியான பொருட்கள், மில்க் மற்றும் மில்க் ப்ராடக்ட்ஸ் இந்த மாதிரியான பொருட்களை ஃப்ரீஸ் பண்ணி வைக்கிறதுக்காக, குளிர்ச்சியோடு வைக்கிறதுக்காக தான் வந்து பயன்படுத்திகிட்டு இருந்திருக்காங்க. அது வந்து ஃபுட் பேக்கேஜிங்கான ஒரு விஷயந்தான் அந்த Liquid Nitrogen அப்படிங்கிறது. உணவுப் பொருட்களை பாதுகாக்கிறதுக்கு திரவ நைட்ரஜன் நமக்கு எவ்வளவு யூஸ் ஆகுதோ அதே அளவுக்கு நம்ம உயிருக்கும் வந்து ஆபத்தை அது விளைவிக்கக்கூடிய ஒன்று. குறிப்பாக இந்த திரவ நைட்ரஜன் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கு நமக்கு உதவுது. ஒரு பொருளை டக்குன்னு நமக்கு ஃப்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம இந்த திரவ நைட்ரஜனை தான் வந்து நம்ம பயன்படுத்துவோம். மூக்கில் வாயிலெல்லாம் புகை வர்றதை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த ஸ்மோக் பிஸ்கெட்டை சாப்பிட்றாங்க. பெரியவங்க சாப்பிட்றது கூட ஓகே, பட் சின்ன பசங்களுக்கு கூட அது வந்து வாங்கி கொடுக்குறாங்க. அதையும் வேறு வீடியோவாக எடுத்து போடுறாங்க. ஸோ இந்த வீடியோவை எடுத்து போடுற ட்ரெண்டில் அது நம்ம உடம்புக்கு ஒத்துக்குமா ஒத்துக்காதா அப்படிங்கிறத பற்றிலாம் யாருமே யோசிக்கிறது கிடையாது. சிம்பிளி புதுசு புதுசாக ட்ரை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த மாதிரி ட்ரை பண்ண போய் தான் பலரும் வந்து தங்களுடைய உயிரையே விடுறாங்க. குறிப்பாக ஒரு சிறுவனுடைய உயிரே இதனால் போயிருக்கு. இப்போ நடக்கிற பர்த்டே பார்ட்டிஸில் கூட பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மோக் பிஸ்கெட்டை வந்து சர்வ் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு இதை நிறைய பேர் வந்து இன்டேக் எடுத்துக்கிறாங்க. இருந்தாலும் கூட கண்டிப்பாக இதை தவிர்க்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க மருத்துவர்கள். இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
Giriyaas family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.